தமிழ் சினிமாவில் ஒரு ஸ்பெஷலான ஆர்டிஸ்ட் அவர். அவருடைய ஜேர்னி ஒரு பல பேருக்கு இன்ஸ்பைரிங்காக இருந்த ஜேர்னி. லாஸ்ட் டுவெண்ட்டி இயர்ஸில் வந்து அவர் நிறைய யங்ஸ்டர்ஸ்க்கு இன்ஸ்பிரேஷனாக இருந்தது மட்டும் இல்லாமல் அவங்கள வந்து கைட் பண்ணி சினிமாவிலையும் டெலிவிஷன்லையும் அவங்கள என்கரேஜ் பண்ணி பல பேரை உருவாக்கி இருக்கிற ஒரு பெரிய டேலண்ட். அண்ட் இது ஒரு ஒரு பெரிய இழப்பு. ஏன்னா ஒரு அவ்வளவு யங்ஸ்டர்ஸை மோட்டிவேட் பண்ணி மோல்ட் பண்ணி ஒரு பெரிய இடத்துல வச்சிருந்த எக்ஸப்ஷனல் டேலண்ட். அவர் வந்து ஒரு தமிழ் சினிமாவுக்கு ஒரு பெரிய இழப்பு.
கலைமாமணி robo shankar அவர்களின் திடீர் மறைவு மிகுந்த துயரம் அளிக்கிறது. நல்ல நண்பர், எனது இல்லம் தேடி வந்து என்னை பலமுறை ஊக்கப்படுத்தியவர். அவருடைய அருமை மகளுக்கு திருமணம் செய்தபோது நேரில் வந்து அழைப்பு விடுத்தார். அந்த திருமணத்தில் என்னால் பங்கேற்க இயலவில்லை. ஆனால் வீடியோ கால் செய்து அவருடைய மகளுக்கும் மருமகனுக்கும் நான் வாழ்த்து சொன்னேன். பசுமையான நினைவுகள். அந்த நேரத்தில் அவர் அடைந்த மகிழ்ச்சிக்கு அளவே இல்லை. அனைவரின் நன்மதிப்பையும் நல்ல அன்பையும் பெற்றவர். சின்னத்துறையிலும் கலைத்துறையிலும் பல்வேறு சாதனைகள் படைத்து தமிழ் மக்களின் உள்ளத்தில் நிலையான இடம் பிடித்தவர். அவருடைய இழப்பு கலை உலகில் ஈடு செய்ய முடியாத ஒரு பேரிழப்பாகும். அவரை இழந்து வாடுகிற குடும்பத்தினருக்கும் கலை உலகினருக்கும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பிலே எமது ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறோம். அவருக்கு எமது செம்மாந்த வீர வணக்கம்.
மருந்த கலைஞர், மக்களை சம்பாதிச்ச கலைஞர், மொத்த விட்டு திரையுலகத்தையும் ஒரு நாடக மேடை, ஒரு சிறு திரையில இருந்து வந்து நம்ம விஜய் டிவி, சன் டிவிலலாம் இன்னைக்கு இத்தனை கலைஞர்கள் இருக்கக்கூடிய ஒரு முன்னோடிகளுக்கு திரைத்துறை தாண்டி, சிறு கலைஞர்கள் துறையை தாண்டி, ஒரு மேடை கலைஞர்கள் தாண்டி மிமிக்ரிஸில் இந்த அளவுக்கு ஒரு சூப்பர் ஸ்டாராக இருந்த அவரை இழந்து நம்மளை விட இந்த கலைஞர்களுக்கு தான் அதிக வருத்தம் இருக்கும். பல மக்களை சிரிக்க வச்ச அந்த இதயம் நீ உறங்கி கொண்டிருக்கிறது. நம்மளை எல்லாம் கண்கலங்க வைத்து விட்டு இதயத்தை உறங்க வைத்து விட்டு சென்று விட்டார். நான் அவரு என் கூட நான் திரையுலகத்தில் மறைமுக உண்டு. என்னுடைய ஆர்ஆர் வாய்ஸுக்கு என் வீட்டில் வந்து இப்போ நிகழ்ச்சி நடத்தினார். மகள் திருமணத்துக்கு அப்புறம் என்னால் முடிந்த உதவிகளை நான் செய்து கொடுத்தேன் திருமணத்திற்கு. இப்போ அந்த கலைஞர் இல்லைங்கிற மக்களோட அவர் ஒரு குடும்பத்தினருக்கு, அவருடைய சக கலைஞர்களுக்கு, முக்கியமாக அவர் அன்பு மகள், மருமகன், அவர் துணைவியாருக்கு எங்கள் சேலம் மாறார் துணை நிற்கும். இந்த கலைஞர்ல எந்த கலைஞராக இருந்தாலும் இந்த கலைஞர்களால் இந்த மக்களால் தான் இந்த சேலம் மாறார் உருவாக்கப்பட்டது. அந்த வகையில் உங்களுக்கு அறிஞ்சிருப்பீங்க. நிறைமுருக நாங்கள் கேமராவில் எந்த உதவியும் காமிக்கிறது கிடையாது. ஆனால் நெஞ்சிலிருந்து அந்த குடும்பத்துக்கு நான் ஒரு கோரிக்கை தான் அந்த இடத்துல வைப்பேன். அந்த குடும்பத்துக்கு நம்ம எப்படி இவ்வளோ பேர் வந்தோமோ, நம்மளால் முடிஞ்ச கலைஞர்கள், பெரும் கலைஞர்கள்லாம் இருக்காங்க, பெரிய பொருளாதார ரீதியான கலைஞர்கள்லாம் இருக்காங்க. எல்லோரும் அவங்களுக்கு முடிந்த உதவிகளை அந்த குடும்பத்துக்கு நேரடியாக மறைமுகமாக செய்யுங்க. இதுதான் என்னுடைய இது, என்னுடைய உதவி இருக்கும் அந்த கலைஞனுக்கு. அவர் ஆத்மா சாந்தியடைய பத்திரிகையாளர் துறை, என் துறை, தமிழக மக்கள், கலைஞர்கள் அனைத்தருடைய, என்னுடைய சக நண்பர்கள் அனைத்தருடைய வேதனையிலையும் கருத்துலையும் அவங்க துக்கத்திலையும் எனக்கு அந்த துக்கத்தை அறிவேன். ஒரு இழப்புங்கிறது எந்த அளவுக்கு இருக்கும்னு அந்த இழப்போடு பங்கெடுப்போம். நன்றி, வணக்கம். அவர்களுக்கு உதவிடுவோம்.
விஜய் விஸ்வா அபிசரணம். நான் ஷூட்லேருந்து இப்போ தான் வரேன், தகவல் தெரிஞ்சு. அது என்னென்னா, மதுரையில் நானும் அவர் வந்து மீடியா டிவின்ற சேனலில் பழகுனதுலேருந்து நாங்கள் ஒரு இருபது வருஷம் பழக்கம். என் கூட ரெண்டு படம் பண்ணியிருக்காங்க.
இருந்துச்சு. என்ன சொல்றதுன்னு தெரியல. நேற்று நைட்டு இருந்து இங்கே தான் இருக்கேன். ஆஹ் என்ன எங்களை விட்டு போயிட்டாரு, ரொம்ப கஷ்டமா இருக்கு. இனிமேல் யார் ஈவெண்ட்டு கூட்டிட்டு போக போறா? எனக்கு அது அக்கா சொல்லும் போது உண்மையிலேயே ரொம்ப கஷ்டமா இருக்கு. ரியாத் வந்திருக்கான், யார் ஈவெண்ட்டு கூட்டிட்டு போக போறா? அண்ணன் இல்ல. ரொம்ப ஷாக்கிங்கான நியூஸ். கிட்டத்தட்ட ஒரு பத்து வருஷமா அண்ணன் கூட டிராவல் பண்ணிட்டு இருக்கேன். ரொம்ப ஒரு ஃபேமிலி மாதிரி. ரியாத்து எங்க போனாலும் ரியாத் ரியாத்துன்னுவாங்க. உண்மையிலேயே மனசு ரொம்ப கஷ்டமா இருக்கு. அவர் வந்து சாகல, இன்னும் இங்கதான் இருக்காரு.
என்ன சொல்றதுன்னு தெரியல. Thank you.
ஆ அண்ணன் இறந்தது வந்து எங்களுக்கு ரொம்ப கஷ்டமா இருந்தது. என்ன அப்படின்னா அவர் அவர் வந்து எங்களுக்கு வந்து அவர் கூட நான் படம் பண்ணியிருக்கேன். என்னால் பேசவே முடியல. என்ன படம் செக்கப்போடு போடு ராஜால வந்து பிரதர் தான் எனக்கு அவர் நடிக்க சொன்னார் அண்ணன் கூட. ஆனால் அவர் என்ன பண்ணார், எப்படி இவர் நான் நடிக்கல நீ நடி மஷாக் அப்படின்னாரு. இந்த படத்துல அவர் கூட செக்கப்போடு போடு ராஜா நடிக்க சொல்ல அவர் வந்து இது படமாவே எங்களுக்கு சொல்லலை, ஒரு பாடமா சொல்லி கொடுத்தாரு. எப்படி எல்லாம் இருக்கணும் எப்படி எல்லாம் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. எங்களுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு அவர் பிரிஞ்சது. மறுபடியும் அவரை சந்திப்போமா என்ன சொல்லிட்டு எங்களுக்கு தெரியல. எங்களுக்கு எல்லாருக்கும் நாங்க வாழ்க்கையில ஜெயிக்கணும், நாங்க வின் பண்ணோம், நாங்க சாதிக்கணும், நம்ம யாருன்னு சொல்லிட்டு ப்ரூவ் பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு விடாமுயற்சி தன்னம்பிக்கை. நீங்க கஷ்டப்படுங்க, மனுஷன் கைவிட்டாலும் உங்களை கடவுள் கைவிட மாட்டாரு, நான் உங்களை ஜெயிக்க வைக்கிறேன் அப்படின்னாரு.
சிறந்த நடிகர்,
அவரு எல்லாருக்கும் எங்களுக்கு ஒரு பாடத்தை கத்து கொடுத்துருக்காரு. இந்த நாள் எங்க லைஃப் லாங்க எங்களால மறக்கவே முடியாது. அவர் எங்க விட்டு போனாலும் எல்லார் மனசுல அவர் இருக்காரு. Thanks சொல்லி எல்லாரும்
சிறந்த நடிகர் அவரு. அண்ணன் நம்மளை விட்டு போனாலே எங்களுக்கு சும்மா வர பெரிய வருத்தங்கள் இருக்கு. நானும் வந்து அவருக்கு மூலியமா தான் அவர் கூட ஒன்றா நடிச்சிருக்கோம், நிறைய படம் நடிச்சிருக்கோம் அண்ணன் கூட. இப்போ நான் கட்சி அவர் விட்டு கொஞ்சம் கட்சி கட்சியாக வந்ததால அண்ணனை கொஞ்சம் சந்திக்க முடியாமல் போச்சு, அண்ணன் பார்க்க முடியாமல் போனதால இன்னைக்கு தான் அவர் வந்து பார்க்க வந்து உயிரோடுமா பார்க்கல, இறந்து வந்து பார்க்குற அண்ணனோட வருத்தத்தை. அவர் பேர் எங்களுக்கு வந்து ஒரு குருநாதர் மாரி. அவர் போனது ரொம்ப வருத்தமா இருக்கு.
எல்லாரும் சொல்லுங்க.
அவரை மாரி ஒரு நடிகர் யார் வருவான்னு தெரியாது, ஆனால் சூப்பர் நடிகர். எங்களுக்கு எல்லாருக்குமே ஒரு குரு.
குருவா
என்ன
எங்களில் ஒருவர் இறந்தது ரொம்ப வருத்தத்தை தெரிவிக்கிறோம்.
சரி.
எல்லாருக்கும் வணக்கம். அண்ணன் ரோபோ சங்கர் அண்ணன் நம்மளை விட்டு போயிட்டாரு. அந்த கடவுள் வந்து நல்லவனை பார்த்தா கூப்பிட்டு இருக்காங்க. நல்ல மனுஷன், தங்கமான மனுஷன். ஒரு காமெடி இப்போ நானும் அவரும் ஒரு படம் பண்ணிட்டு இருக்கோம், டிரைவர் ஒரு படம். அது ஒரு காமெடி சீக்வன்ஸ், அந்த பஞ்ச், அந்த விஷயம், அந்த டைமிங் எல்லாம் வந்து அவர் தான் நிறைய சொல்லி கொடுத்தாரு. அற்புதமான ஒரு மனுஷங்க, தங்கமான ஒரு மனுஷன். அந்த கடவுளுக்கு கண்ணு கல்லுன்னு தெரியல. அவருடைய ஆத்மா சாந்தி அடையணும்.
ரொம்ப மனசு கஷ்டமா இருக்கு. யாருமே எதிர்பார்க்காத ஒரு விஷயமா இருக்கு. அவரோட அடிக்கடி சந்திச்சிருக்கேன். ரொம்ப பாசமா இருப்பாரு. ரொம்ப அன்பான நல்ல மனிதர், நல்ல நண்பர், எல்லாருக்கும் அரவணைச்சு பேசக்கூடியவர். என்னுடைய உடம்பு சரியில்லைன்னு சொன்னாங்க. திரும்ப அவரு நல்லபடியா ஆயிட்டான்னு சொன்னா ரொம்ப சந்தோஷமா இருந்தது. சித்தா வைத்தியெல்லாம் எடுத்துக்கிட்டாரு, நல்லபடியா ஆயிட்டாரு சொல்லி. திரும்ப நேற்று இந்த மாதிரி மருத்துவமனைக்கு வந்திருக்கான்னு சொல்லி நியூஸ் படிச்சோன்னே எனக்கு ரொம்ப கஷ்டமா இருந்தது. என்னடா திரும்ப அப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி. உடம்பு நிறைய மாற்றம் இருந்தது. சரி, ரொம்ப இழைச்சிருக்காரு, ரொம்ப நல்ல வைத்தியம் எடுத்திருக்காங்க அப்படின்னு தான் நான் நினைச்சேன்.
சுத்தமா எதிர்பார்க்கல. அதாவது சில விஷயங்களை வந்து ஒரு ஐடியா இருக்கும் நமக்கு, அது மாதிரி யோசிக்க கூட முடியல, அதை ஜீரணிக்கவே முடியல இது வரைக்கும். என்னால நான் காலையிலேருந்து வரணும்னு நினைச்சு என்னால வர முடியாத ஒரு சூழ்நிலை. அப்படியே நான் தயங்கி தயங்கி இருக்கேன். இதை எப்படி போய் அவரை பார்க்க போறேங்கிற ஒரு மனநிலை. அதை வந்து பார்க்கும்போது என்னால நம்பவே முடியல. அவர் நம்மளை விட்டு பிரிஞ்சாரு அப்படின்னா என்னால நம்பவே முடியல. எல்லாருக்குமே கலகலப்பா பேசக்கூடிய ஒரு நல்ல நடிகர், நல்ல சிறந்த நடிகர், சிறந்த நிறைய திறமைகள் அவருக்குள்ள உண்டு. இவங்கெல்லாம் இப்படி வந்து நம்மளை விட்டு மறையும் போது ரொம்ப கஷ்டமா இருக்கு, பயமா வேற இருக்கு லைஃப், என்ன இப்படிலாம் இருக்கு லைஃப்னு. அவர்கிட்ட இருந்து நம்ம கத்துக்க வேண்டிய பாடம் என்னன்னா, உடம்ப, இந்த உயிரையும் உடம்பையும் மனசையும் நம்ம ரொம்ப கவனமா பராமரிச்சுக்கணும்னு நமக்கு சொல்லாம சொல்லிட்டு போயிருக்காருன்னு நினைக்கிறாரு robo Shankar. இது ஒரு பெரிய பாடமா மத்த எல்லாரும் எடுத்துக்கிட்டு உடம்பு மேல ரொம்ப கவனம் வச்சு இந்த போதை பழக்கம் இல்லாம உடம்புக்கு தீங்கான உணவு கூட எடுக்காம கொஞ்சம் நல்லபடியா எல்லாரும் எடுத்துக்கணும்னு சொல்லி இந்த நேரத்தில் நான் வேண்டிக்கிறேன். எல்லாரும் ரோபோ சங்கருக்காக பிரார்த்தனை பண்ணுவோம். அவருடைய ஆத்மா சாந்தி அடையும். அவங்களுடைய எப்படி ஆறுதல் சொல்றது தெரியல. அவங்க குடும்பத்துக்கு ரொம்ப மகிழ்ச்சியா அவருடைய வீடியோஸ் எப்ப பார்த்தாலும் சந்தோஷமா இருக்கும். அவருடைய நிகழ்ச்சியா இருக்கட்டும், அவருடைய ஏதாவது ஒரு வீடியோஸ் போட்டா கூட பாத்தீங்கன்னா கலகலப்பா எல்லாரையும் சந்தோஷப்படுத்திட்டு நல்ல மனிதர். அவருடைய ஆத்மா சாந்தி அடையணும். அவங்க குடும்பத்துக்கு என்னுடைய ஆழ்ந்த இரங்கல் சொல்கிறேன். நம்ம எல்லாரும் பத்திரமா இருக்கணுங்கிறதுக்காக ஒரு பெரிய பாடத்தை சொல்லிட்டு இருக்காரு. நிறைய பேர் நம்ம விட்டு இப்படி மறைஞ்சிட்டாங்க. உடல் ரீதியா உடம்பு சரியா பராமரிக்கணுங்கிறத நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்கா ரோபோ சங்கர் நமக்கு சொல்லி கொடுத்துருக்காருங்கிற ஒரு நல்ல ஒரு வைப்ரேஷனா, நல்ல ஒரு யோசனையா நம்ம திடமா எடுத்துக்கணும்னு சொல்லி இந்த நேரத்துல கேட்டுக்கிறேன். ரோபோ சங்கருடைய ஆத்மா சாந்தி அடைய என்னுடைய ஆழ்ந்த அனுதாபங்கள். ரோபோ சங்கர் அண்ணா, நீங்க இந்த திரையுலகத்தோடு எங்களோடு அனைவரோடும் நீங்க கூட இருந்து துணையா இருக்குன்னு சொல்லி இந்த நேரத்துல வேண்டிக்கிறேன்.
ஒரு நிமிஷம். நீங்க வந்து எங்களோட நண்பர், எங்களோட எங்களோட நண்பர், எங்களோட தலைவர் தான் நான் சொல்லுவேன்.
ஓகே, ரெடியா?
நான் எப்ப எல்லாருமே விஜய் டிவியில் வந்து அவரை தலைவா தலைவான்னு கூப்பிடுவோம். நிறைய விஷயம் வந்து கற்றுக் கொடுத்தவர். எங்கள் எல்லாருக்கும் ஒரு சீனியர். எப்பவுமே வந்து ஒரு சிரிச்ச முகத்தோடவே சிரிச்ச முகத்தோட தான் இருப்பார் அவர். நான் இன்னைக்கு வந்து எல்லாரையும் அவர் அழ வச்சுட்டு போயிருக்காரு. யாரு காமெடி பண்ணாலும் எது பண்ணாலுமே கையில் எது இருக்கோ அதை வந்து உடனே போட்டு விட்டுருவாரு. எந்த காமெடி பண்ணாலும் எந்த நிகழ்ச்சி பண்ணாலுமே ஐயாயிரம் பத்தாயிரம் அவரு காசை போட்டு அந்த கலைஞர் எல்லாம் ஊக்குவிப்பாரு. ஒரு இடம் இருந்தால் அந்த இடத்துல வந்து அது எந்த மேடையாக இருந்தாலும் எல்லாரும் சிரிக்க வச்சு அவ்வளோ சந்தோஷப்படுத்துவதா இன்னைக்கு robo Shankar நம்ம எல்லாரையும் விட்டு அவர் போயிருக்காரு. அவர் எங்கே போனாலும் அவரோட கலையும் அவரோட சிரிப்பும் அவர் திறமையும் இன்னும் எங்களை மாதிரி எத்தனையோ கலை மூலியமா அது வெளிப்படுத்தா இருக்கும்.
ரொம்ப கஷ்டமா கஷ்டமா இருக்குது. அவர் இழப்பை வந்து உண்மையாகவே வந்து யாராலையுமே ஏற்றுக்க முடியாத ஒரு விஷயமா இருக்கு. ஒரு சிரிச்ச முகம், ஒரு பயங்கரமான ஒரு சிங்கம், ஆல்ரவுண்டர். ஒரு சின்னத்திலேருந்து எங் எங்களை போகிற ஒரு கலைஞர்லேருந்து முதல் முதலாக வந்து ஒரு கலை மாமணி அப்படி பட்டத்தை வாங்கி எங்கள் எல்லாருக்கும் ஒரு பெருமை வாங்கி கொடுத்ததான் robo Shankar. இன்னைக்கு நம்ம கூட இல்லைன்னும் போது ரொம்ப வருத்த வருத்த கஷ்டமாக இருக்குது. வடிவேல் பாலாஜிக்கு அப்புறமா திரும்ப வந்துட்டு ஒரு விவேக் சார், வடிவேல் பாலாஜி, robo Shankar எல்லாமே வந்து ஒரு ஒரு தங்கமான மனுஷங்க. அவர் கூட நாங்கள் பழகிருக்கோம். அடுத்தவங்க வந்து அவங்க கற்று கற்றுக்கிட்ட விஷயத்த மற்ற கற்று தரணும் அப்படின்னு ஒரு நல்ல ஒரு குணம் படைச்சவங்க இனி நம்ம கூட இல்லை. கலைமாமணி robo Shankar எப்பவுமே அவரோட நினைவுகள் ஆத்மாக்கள் என்றைக்கும் உயிர் வாழ்ந்துட்டார்.
வணக்கம். robo Shankar அவங்களுடைய ஃபியூனரல் நேற்று நைட்ல இருந்து நாங்கள் இங்கே தான் இருந்தோம். நேற்று நைட்ல இருந்தே நாங்கள் இங்கே தான் இருந்தோம். லைக் பதினோரு மணிக்கெல்லாம் நாங்கள் வந்துட்டோம். இது வந்து என்டையர் குடும்பத்துக்கு மட்டும் இல்லை, நாங்கள் எல்லாமே ரொம்ப க்ளோஸாக பழகுன ஒரு ஆட்கள். ரொம்ப வருஷமா எனக்கு அவங்க தெரியும், அவங்களோட நான் நடிச்சிருக்கேன். அண்ட் ஃபேமிலி எல்லாருமே நான் அவங்க போனால் நான் பாப்பான்னு சொல்லி தான் நான் கூப்பிடுவேன். அந்த அளவுக்கு ரொம்ப க்ளோஸ். அண்ட் அவங்கள பார்த்த அடுத்த செகண்டே வந்து எல்லாருமே ரொம்ப உடஞ்சிட்டோம், அந்த அளவுக்கு இருந்தது. அவங்களுக்கு இவ்வளோ வந்து மோசமாக ஹெல்த் கண்டிஷன் ஆகும் அப்படின்றது யாருமே எதிர்பார்க்கல. ஹெவியா இருக்கு. ஆஹ் எங்களுக்கே எப்படி இருக்கு அப்படின்னும் போது அவங்க ஃபேமிலியில இருக்கவங்க எல்லாம் எப்படி இதை அக்செப்ட் பண்ணிப்பாங்கன்றது எனக்கு உண்மையாவே தெரியல. நேத்துல இருந்து நான் பிரியங்கா அக்காவையும் பாக்குறேன் அண்ட் இந்திரஜா பாப்பாவையும் பாக்குறேன். ரெண்டு பேருமே வந்து லிட்டரலி ப்ரோக்கன். ஏன்னா ஒரு ஒரு இடத்துக்கு அவங்க போகும்போது ஒரு ஃபேமிலி ஃபேமிலி அப்படின்ற மாதிரி நாலு பேர் எல்லாம் சேர்ந்து போனாங்க. இப்போ அந்த நாலு பேருன்றது மூணு பேரு அப்படின்னு சொல்லி அவங்க யோசிக்கும் போதே அவங்களுக்கு ரொம்ப கஷ்டமா இருந்தது. இப்போ அவங்கள பார்க்கும்போது அகெயின் எனக்கே I think I'm gonna lose it. ஏன்னா நேற்று நைட்டு ஃபுல்லாக அழுது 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 ரொம்ப ஒரு மாதிரி ஆயிட்டேன். இப்போ அகெயின் அவங்கள பார்க்கும் முகம் பார்க்கும் போதே கண்டிப்பா it's going to be really really hard.
Robo Shankar அண்ணா நம்ம எல்லார்கிட்டயும் வாழ்றாரு. ஆஹ் நிறைய நம்மளை சிரிச்சுக்க வச்சிருக்காரு. ஸோ அந்த மெமரிஸ் அவர் என்னைக்குமே நம்ம மறக்க கூடாது. Will forever stay in our hearts.
வணக்கம். அண்ணன் ரோபோ சங்கருடைய மறைவு வந்து ரொம்ப மன வருத்தத்தை தருது. ரொம்ப நல்ல மனிதர். கிட்டத்தட்ட பதினஞ்சு வருஷமா அவர் எனக்கு தெரியும். அப்படி பார்க்காம போனா கூட கூப்பிட்டு பேசக்கூடிய ஒரு நபர், ஒரு சாதாரண மனிதர். அவருடைய உழைப்பால, அவருடைய திறமையால இவ்வளவு முன்னுக்கு வந்து அவர் வந்து நம்மள அவருடைய நகைச்சுவையால வந்து எல்லாரையும் ரொம்ப மகிழ்விச்சிருக்கிறாரு. அது வந்து அவர் வந்து அவரோட பூத உடல் அழிஞ்சாலும் அவருடைய நினைவு நம்மளை விட்டு கண்டிப்பா வந்து போகாது. இதுல வந்து மாற்று கருத்து இல்லை. அவர் சம்பாரிச்சு வச்சிருக்கிறது இதுதான். இன்னைக்கு இந்த ஏரியாவே வந்து பிளாக் ஆகிருக்கு.
அவருடைய அந்த நல்ல மனசு, அவருடைய அந்த பழகுற விதம், அதுதான் அவருடைய மறைவை பார்க்கறதுக்கு எல்லாம் இவரும் ஆழ்ந்த ஒரு வருத்தத்தோடு எல்லாம் வந்திருக்காங்க. நான் கூட இன்னைக்கு தொழுகைக்கு போயிட்டு நேரா வந்து அங்க வந்து அல்லாஹ் கிட்ட அவருக்காக நான் வந்து துவா துவா பண்ணியிருக்கேன், அவருக்கு வந்து சொர்க்கம் கிடைக்கணும்னு. அவருடைய குடும்பத்தாரை பார்த்து உண்மையாவே ரொம்ப மன வருத்தம் இருந்தது. இந்த நேரத்துல என்னன்னா, நம்ம சோசியல் மீடியால நிறைய நெகட்டிவ் கமெண்ட்ஸ் அது இது வருது. பிறப்புன்னு ஒண்ணு இருந்தா கண்டிப்பா மனிதனுக்கு இறப்பு கண்டிப்பா இருக்கு. அது இப்படிதான் வரணும் அப்படிதான் வரணும்னு இல்லை. யாரும் இங்க கடவுள் இல்லை, மருத்துவரால கூட சொல்ல முடியாது இது எதனால இந்த இறப்புன்றத. அதனால அவருடைய இந்த மறைவுல நல்லதை மட்டும் பேசுவோம், வேற எதுவும் பேச வேணாம். அவரை வந்து சொர்க்கத்துக்கு போகணும்னு நான் ஆண்டவன்ட்ட வேண்டிக்கிறேன். நன்றி, வணக்கம்.
ரோபோ robo Shankar அண்ணனோட முதல் படம் பழைய வண்ணாரப்பேட்டையில் வந்து ஒரு ஒரு நல்ல கதாபாத்திரம் பண்ணியிருந்தாங்க. அவருக்கு அது மூணாவது படம். அந்த அதில் அந்த அந்த பாட்டில் வந்து என்கிட்ட ரொம்ப உரிமையாக கேட்டு அந்த பாட்டில் வந்து கலந்துக்கிட்டாங்க. உனக்கான ஒரு பாடலில் கிட்டத்தட்ட பதினஞ்சு வருஷம் நட்பு. ரொம்ப உரிமையாக தம்பி தம்பின்னு கூப்பிடுவார். ரொம்ப இளம் வயது, இவ்வளோ சீக்கிரம் நடந்திருக்க வேண்டாம். இண்டஸ்ட்ரியில் இருக்கவங்க கொஞ்சம் உடல்நலத்தை ஆரோக்கியமாகவும் குடும்பத்தை நினைச்சு கொஞ்சம் நம்ம நம்மளை பார்த்துக்கணும்னு கேட்டுக்கிறேன். ஏன்னா இந்த இந்த மாதிரி இழப்புகள் நல்ல மனிதர்கள் நம்மளை விட்டு போகிறப்ப ரொம்ப கஷ்டமாக இருக்குது, தாங்கிக்க முடியல. வரத்துக்கே ரொம்ப அவரை பார்க்குறதுக்கு, அவங்க ஃபேமிலி பார்க்குறதுக்கே ரொம்ப சங்கடமாக சங்க ரொம்ப சங்கடமாக இருக்குது. திரையுலகில் உள்ளவர்கள் மக்கள் நம்ம மேலே அவ்வளோ அன்பு வச்சுருக்காங்க. கொஞ்சம் உடல் ஆரோக்கியத்தை நம்ம பார்த்துக்கணும்.